அந்த ஜம்பாசுரனை மும்மூர்த்திகளிலே எந்த மூர்த்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அவன் பெற்றவன்.
சரி, இப்போது தப்பிக்க வழி
திருமூர்த்திகளின் வடிவான தத்தாத்ரேய சுவாமி சகியாத்திரி மீது இருக்கிறார் என்ற செய்தி தெரியுமல்லவா?
தெரியும்.
போய் அவர் காலில் விழு, அது ஒன்றுதான் உனக்கு வழி.
சரி, அங்கேயே போய் முறையிட்டுக் கொள்கிறேன்.
நில் தேவேந்திரா, அது அத்தனை சுலபம் அல்ல. கடுமையாக சோதிப்பார். அருவருப்பாக பித்தன் மாதிரி சர்ச்சைக்குரியவராக காணப்படுவார். மாயையில் மயங்கி தப்பாக நினைக்கக்கூடாது. அவர் தூய்மையான ஜோதியின் வடிவம் என்ற உண்மையை மறந்து விடாமல் அவரை சரணடை. ஜாக்கிரதை.
ஆகட்டும் சுவாமி.
<laughs> நாராயண.